ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர். பார்த்தீங்களா?
நம்ம வந்து
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர். பார்த்தீங்களா?
நம்ம வந்து ஃபர்ஸ்டே சொல்லிட்டோங்க, இவரு தான் வந்து கடைசியில சொல்றாரு பாத்தீங்களா?
கடைசியில் சொல்லுங்க, இப்போ தான் அவங்க ரெண்டு பேரும் கிளம்பியிருக்காங்க. ஸோ கிளம்புனதுக்காக சொல்கிறேன். நிக்கிம்மா, ஹாப்பி பர்த்டே.
ஏய், இன்னைக்கு பாப்பா பர்த்டேனா
இன்னைக்கு பாப்பாக்கு பர்த்டே ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நியூ இயர்.
நியூ இயர்.
ஸோ நம்ம இன்னைக்கு வந்து ரெண்டுமே செலிப்ரேட் பண்ண போகிறோம். நியூ இயரும் செலிப்ரேட் பண்ண போகிறோம், பாப்பா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறோம்.
நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க, ஏன்னா இவங்க மாலை போட்டாங்க. ஆரியும்
இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, முதல் கோயிலுக்கு போயிட்டு வரோம். போயிட்டு வந்துட்டு அப்புறம் ஒவ்வொன்றா பண்ணலாம் என்னன்னு.
பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கோயிலுக்கு போகிறத பார்க்கலாம்.
பாருங்க, ஃப்ளைன் கிஸ் கொடுத்துட்ருக்கா உங்களுக்காக.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
வந்திருக்கோம் கோயிலுக்கா?
பட்டை போட்டு பொட்டுலாம் வச்சு விட்டுக்கலாம்.
சரி
நான் பட்டை போட்டு விட்றேன். எங்க கூட சேர்ந்தா எங்க பழக்கம் வரோன்னு.
எங்க மயில திரும்ப
இரு
இரு, நீ சந்தனம் வைக்கணும், குங்குமம் வைக்கணும்.
இந்த பக்கம் திரும்ப.
ஓகே
ஓகே, பட்டு சாமியார் இங்க பாரு.
இங்கே பார்த்தீங்களா, சாமி கும்பிட்டாச்சு. மெயினாக பார்த்தீங்கன்னா பிரசாதம் வாங்கிட்டேன்.
வாங்கியாச்சு. வாங்க வீட்டுக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பர்த்டே பேபிக்கு வந்து வீட்லேயே சமையல் மாஸ்டர் குக் பண்ணுறாங்க. அசிஸ்டண்ட் வந்து வேலை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அசிஸ்டண்ட் வேலை. மோகன், என்ன பண்ணிட்டு இருக்க?
குருமா.
குருமாவா? குருமா, குருமாக்கு வேற அவ்வளோதானா?
சப்பாத்தி, பிரியாணி, கேசரி.
ஆ, கேசரி யார் செய்கிறா? இப்படின்னா
கழுவணும். தனியாக சுற்றி கழுவு.
கழுவித்தர வைக்கிறேன்.
நீ கழுவல.
கழுவிட்டு அது இன்னி அது கழுவல. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து குக்கிங் மாஸ்டர் வந்து குக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லாமே கழுவி தான்
கேரட்டை போட்டு ஏதோ கிண்டிட்டு இருக்காரு. இந்த அடுப்பில் என்னன்னு பார்க்கலாங்களா? இந்த அடுப்பில் ஒன்றும் இல்லைங்க. இந்த அடுப்பில் என்ன வச்சுருந்தா?
ஒன்று வீட்டில் வெறும் சட்டி.
வெறும் சட்டிங்களாமாங்க. மம்மி எல்லாம் அறுத்து வச்சுருக்காங்க.
தண்ணி நிறைய இருக்குது.
எஸ் ஃப்ரெண்ட்ஸ், சுற்றி காமிச்சிட்டேன்.
இதுக்கு என்ன
ரெண்டு பேரும் சாமி சரணம்.
ஏய் விடுங்க டக்குனு. இந்த தேங்காய். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. தயிர் பச்சடி குருமாங்க, சப்பாத்தி. ஃப்ரெண்ட்ஸ், கேசரி பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்க, இங்கே இருக்கு. அவ்வளோதாங்க பர்த்டே ஸ்பெஷல். இனி கேக் வெட்டுறது, அதுக்கப்புறம் இன்னும் 2-3 வீடியோ எடுக்கலாம், அதில் பார்க்கலாங்க.
Happy birthday.
Birthday to you.
ஊது, அதை ஊது, அதை ஊது, ஊது, ஊது.
ஊதே ஊதே.
ஆ.
Happy birthday to you.
Day to you.
தங்கத்துக்கு ஹாப்பி பர்த்டே.
இன்னும் இப்போ தான் போட்டிருப்பான் நான் இருக்குது.
அது முட்டை இல்லாமல் இருக்குதுல்ல, அதனால தான். ஏன் சாமி என்ன சாமி இப்படி இருக்குது?
ஆமா, அது முட்டை இல்லாத கேக் அப்படிதான் இருக்கு.
அது
ம், கழிக்கு சாமி, அது வெடிசாமி போட்டேன்.
ஆ
நீ தாத்தா கூட கத்தியில் எடுத்து அப்படி.
வேண்டாம் வேண்டாம், எனக்கெல்லாம் வேண்டாம் சாமி. ஏ நீ சாப்பிடு. ஏ அந்த கையில் எடுக்க வேண்டாம், இந்த கையில் தான் எடுக்க வேண்டாம்.
ம் ஓகே, இரு இரு.
அது அதுக்கு வரவே மாட்டேங்குது சாமி, பிசு பிசுன்னு இருக்குது.
ஏன் சாமி இப்படி இருக்குது?
முட்டை இல்லாத கேக் இல்ல.
இங்கே
இல்லாத என்ன ஜாம.
ஓகே,
ஏ நச நசன்னு இருக்கா?
ஆமாண்டா தம்பி, என்ன இப்படி இருக்குது?
போதுமா?
போதும், கட் பண்ணி.